வணக்கம் நண்பர்களே. தேனினுடைய சுவை நமக்கு தெரியும். ஆனா அந்த தேனை தேனீக்கள் எப்படி பூவிலிருந்து எடுத்து தேனா மாத்துது அப்படின்ற ரகசியம் நமக்கு தெரியாது இல்லையா? அதை பத்தி தான் இணைய வீடியோல பார்க்க போறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் ஜெர்மனியில இருக்கக்கூடிய மியூசியத்துல ஜெர்மனியின் தலைவர்களை எல்லாம் அடைச்சு வச்சு நான் தான் அடுத்த தலைவனா உருவாகுவேன் அப்படின்னு அடால்ஃப் ஹிட்லர் அறிவிச்சுக்கிட்டு இருந்த நேரம், அதே ஜெர்மனியில இன்னொரு பக்கம் தேனை எப்படி தேனீக்கள் உருவாக்குது, எப்படி பூவிலிருந்து எடுக்குது அப்படின்ற ரகசியத்தை ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருந்தார் கார்ல் வான் ஃப்ரிஷ் அப்படின்றவர். அவர் என்ன சொல்றார், நான்கு விதமான தேனீக்கள் இருக்கு அப்படின்றார். ஒண்ணு சாரண தேனீக்கள், ரெண்டாவது உழைப்பாளி தேனீக்கள், மூன்றாவது சிப்பாய் தேனீக்கள், நான்காவது ராணி தேனீக்கள். இந்த நான்கு விதமான தேனீக்களும் தன்னுடைய வேலையை சரிசமமா பிரிச்சுக்குது. இதுல சாரண தேனீக்களினுடைய வேலை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அது பூ எங்க இருக்கு, அதாவது தேன் உள்ள பூ, மகரந்தம் உள்ள பூ எங்க இருக்கு அப்படின்றத தேடி கண்டுபிடிக்கிறது சாரண தேனீக்களினுடைய வேலை. உழைப்பாளி தேனீக்கள் அந்த சாரண தேனீக்கள் கண்டுபிடிச்சு இதுக்கு சிக்னல் கொடுக்குது. அதை போய் உழைப்பாளி தேனீக்கள் எடுத்துட்டு வந்து பதப்படுத்தி வைக்கிறதோட குஞ்சுகளையும் பாதுகாக்கிறது இந்த உழைப்பாளி தேனீக்களோட வேலை. சிப்பாய் தேனீக்கள் என்ன பண்ணுதுன்னா எந்த ஆபத்தும் வராம பாதுகாக்கிறது சிப்பாய் தேனீக்கள். இப்ப நம்ம தேன் கூட்டு மேல ஒரு கல்லை விட்டு எறிகிறோம் அப்படின்னா உடனே வந்து நம்மளை கொட்டுது இல்லையா, அதுதான் சிப்பாய் தேனீக்கள். சரி, ராணி தேனீக்களினுடைய வேலை, ராணி தேனீக்கள் இனப்பெருக்கம் செய்யறது மட்டும்தான் ராணி தேனீக்களோட வேலை. ராணி தேனீக்கள் ஒரு கூட்டுக்கு ஒன்னே ஒண்ணுதான் இருக்கும். இன்னொரு ராணி தேனி உருவாகுது அப்படின்னா உடனடியா அந்த கூடு கலைக்கப்படும். அடுத்த கூட்டுக்கு போகும் பொழுது ஒரே ஒரு ராணி தேனி தான். எல்லா தேன் கூட்டுலையும் இருக்கக்கூடியது ஒரே ஒரு ராணி தேனி தான். சரி, இத்தனை விதமான தேனீக்கள் இருக்கு, எப்படி தேன் உருவாகுது அப்படின்னு பார்த்தோம்னா அந்த பூ எங்க இருக்கு அப்படின்றத தேடி போறது சாரண தேனீக்கள். எந்த பூல தேன் இருக்கு, அந்த பூ எங்க இருக்கு அப்படின்றத தேடி சாரண தேனீக்கள் கண்டுபிடிச்சிருது இந்த பூல தேன் இருக்கு அப்படின்னு. இதை உழைப்பாளி தேனீக்கு தகவல் கொடுக்கணும். இப்ப இருக்க காலகட்டம் மாதிரி போனு, இமெயில் அதெல்லாம் கிடையாது இல்லையா? அதோட தேனீக்கள் எப்படி அதை பயன்படுத்தும்? இப்ப இந்த சாரண தேனி உழைப்பாளி தேனிக்கு எப்படி சிக்னல் கொடுக்குதுன்னா இரண்டு விதமான நடனங்களின் மூலமா சிக்னல் கொடுக்குது. ஒண்ணு வட்ட நடனம், இன்னொன்னு வால் நடனம். வட்ட நடனங்கிறது அந்த பூ எந்த திசையில இருக்கு அப்படின்றத இந்த தேனீக்கு அது சொல்லுது. சாரண தேனி உழைப்பாளி தேனிக்கு சொல்லுது. வட்ட நடனம் தூரத்தையும் வால் நடனம் எந்த திசையில இருக்கு அப்படின்றதையும் காட்டுது. இப்படி வட்ட நடனம் வால் நடனம் அது சிக்னல் மூலமா தெரிவிச்சதை உழைப்பாளி போய் உழைப்பாளி தேனீக்கள் போய் எடுத்துட்டு வந்து அதை தேனா மாத்துது, பதப்படுத்துது. இப்படித்தான் தேன் உருவாக்கப்படுது அப்படின்ற ரகசியத்தை கண்டுபிடிச்ச கார்ல் வான் ஃப்ரிஷுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு நோபல் பரிசு கொடுத்து கௌரவிச்சிருக்காங்க. அவரை நாம் பெருமையோடு நன்றி கூறி தேனினுடைய இந்த சுவாரஸ்யத்தை உங்களோடு பகிர்ந்த மகிழ்வில் கேமராமேன் மணிகண்டனுடன் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் செல்வ இலக்கிய ராஜா. நன்றி, வணக்கம்.